Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு நபருக்கு கோர்ட்டில் இழப்பீடு பணம் சேங்ஷன் ஆகுது. பட் அந்த சேங்ஷன் ஆன அந்த பணத்தை வந்து அவருக்கு போதுமானதாக இல்லை, அவருக்கு ஏற்பட்ட சில ப்ராப்ளத்துக்காக. ஆனால் பட் மேல்முறையீடு செய்யறதுக்கு அவர்கிட்ட வந்து போதுமான பணம் வந்து இல்லை. அப்போ தன்னை வந்து இன்டீஜென்ட் பர்சன், புவர் பர்சனாக காமித்து மேல்முறையீடு செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. இதற்கு ஒரு நல்ல உதாரணமாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து சொல்கிறேன். ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அப்போ அந்த சம்பவத்தில் என்ன வந்து கேஸ் நடந்துச்சு, அந்த கேஸுக்கு என்ன கோரிக்கை வச்சுருக்காங்க, கவர்மெண்ட் தரப்பிலிருந்து என்ன சொல்கிறாங்க, ஆப்போசிட் தரப்பிலிருந்து என்ன மாதிரியான டீட்டெயில் கொடுக்குறாங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, ஒரு பர்சன் பணம் இல்லாமல் இருக்கும்போது ஆனால் அவருக்கு இழப்பீடு பணம் கிடைத்திருக்கு, இந்த மாதிரி ஒரு பணம் கிடைச்சிருக்கு, ஆனால் அந்த பணத்தை அவர் ரிசீவ் பண்ணலை. இப்போ மேல்முறையீடு செய்யறதுக்கு அவர் தகுதியான நபரா, ஒரு வேலை செஞ்சால் அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வருமா, இந்த மாதிரியான அப்சர்வேஷன்ஸ் எல்லாமே இந்த நான் சொல்லக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கோட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். இந்த கேஸுக்கு அப்புறமா ஒரு நபர்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னால் என்ன கோணத்தில் நீதிமன்றத்தில் பார்க்கப்படும், ஒருவேளை இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சே நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்யறதுக்கு இது வந்து எப்படி வந்து கொண்டு போகலாம் அப்படின்றதையும் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கேஸை பார்க்கலாம். இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து பைக்கில் வந்து போயிட்டுருக்காங்க. வித் பில்லட்ஸோட ரெண்டு பேர் வந்து போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து எதிர்பாராத விதமாக ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்டில் அவங்களுக்கு வந்து பெர்மனன்ட் டிசேபிள்மெண்ட் நடக்குது. இதனால் வந்து அவங்களால ஒர்க் பண்ண முடியல. ஸோ பொதுவாக ஆக்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் MCOP வழக்கு வந்து தொடரப்படும். எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஒரு பக்கம் எஃப்ஐஆர் வந்து கேஸ் நடக்கும், ஒரு பக்கம் காம்பன்சேஷனுக்காக தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் கிளைம் மூலியமாக அந்த கிளைமை வாங்குறதுக்கு அது தனியாக வழக்கு நடக்கும். இப்போ இந்த MCOP case மூலியமாக வழக்கு வந்திருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அதன் மூலியமாக ட்ரிபுனலுக்கு வந்து அங்கே இந்த வழக்கை வாதாடி அவங்க வந்து ஒரு காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணுவாங்க. இப்போ இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்மணிக்கு வந்து அரௌண்ட் 3 lakhs கிட்ட அமௌண்ட் வந்து சேங்ஷன் பண்ணப்படுது. இது வந்து எங்கே பண்ணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, tribunal, motor vehicle act and then வந்து எம்சிஓபின்னு சொல்லக்கூடிய இந்த மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டில் ஆக்சிடென்ட்டுக்காக நடந்த பிறகு, ஆக்சிடென்ட் நடந்த பிறகு அந்த காம்பன்சேஷனுக்காக இந்த வழக்கு வந்து தொடரப்படும். அப்போ இந்த வழக்கில் யாரெல்லாம் வருவான்னு பார்த்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் கம்பெனி வருவாங்க, அந்த ஆக்சிடென்ட் ஏற்படுத்தின நபர், இன்ஜூரி ஆன நபர், விக்டிம், அவங்களுடைய அட்வொகேட்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ இந்த ஆர்குமெண்ட்டோட முடிவில் அவங்களுக்கு வந்து காம்பன்சேஷன் எலிஜிபிலிட்டி எவ்வளோ அமௌண்ட் வந்து தரலாம் அப்படின்ற நிர்ணயம் நடந்து அதற்கான அமௌண்ட்டை வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த பெண்மணிக்கு வந்து அரௌண்ட் 3 lakhs வந்து கொடுக்குறாங்க. பட் இந்த அமௌண்ட் வந்து போதுமான அமௌண்ட்டாக இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஏற்பட்ட இன்ஜுரி வந்து ஒரு மிகப்பெரிய இன்ஜுரியாக இருக்குது. அவங்களால இனி வந்து வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை வந்து ஏற்படுது. அப்போ அவங்க இனி அவங்க காலத்தை வந்து இந்த பணத்தை வச்சு நடத்தணும்னு சொல்லும்போது 3 லட்ச ரூபான்றது ரொம்ப கம்மியான தொகை. அப்போ இது அதிகமாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த பணம் வந்து பத்தாது. ஸோ நம்ம பொதுவாக ஒரு நீதிமன்றத்தில் ஜட்ஜ்மெண்ட் வந்தாச்சுன்னு சொன்னால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஆல்டர் பண்ண முடியாது. நம்ம அடுத்த கட்டமாக அப்பீல் தான் போகணும். அந்த அப்பீலில் நம்ம வந்து என்ன பாதிக்கப்பட்டிருப்போம் அந்த பாதிப்பை வச்சு நம்ம கேட்போம். அது maybe question of law, question of fact, இந்த மாதிரி இழப்பீடு கேஸாக வரும்போது இழப்பீடு சரியாக நிர்ணயம் செய்யலை அப்படின்ற மாதிரியான கோணத்தில் நம்ம வந்து அப்பீல் வந்து போகலாம். ஆனால் பிரச்சனை என்னென்னா இவங்க கிட்ட வந்து பணம் இல்லை. ஸோ தன்னை இன்டிஜென்ட் பர்சனாக காமிச்சு கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. இன்டிஜென்ட் பர்சன்னா அவங்கக்கிட்ட வாழறதுக்கே வழி இல்லாமல் அவங்க வந்து ஒரு 1000 ரூபாய் கூட மேக்சிமம் சொத்து இல்லை அப்படின்னு கூடிய ஒரு பணமே இல்லாத ஒரு பர்சனாக காமித்து இதன் அடிப்படையில் மேல்முறையீடு செய்யணும். ஏன்னா இந்த அடிப்படையில் மேல்முறையீடு செய்யும்போது அவங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து பே பண்ண தேவையில்ல கோர்ட்டில். அந்த வழக்காடுறதுக்கு கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கான லாயரை வந்து வைப்பாங்க. ஸோ பணம் இல்லாமல் அவங்க வந்து வாதாடி அதில் வந்து அந்த ப்ரொசீஜர் வந்து பண்ணுறதுக்கான எல்லா வசதியும் நீதிமன்றம் வந்து செய்து கொடுப்பாங்க. பட் இதை வந்து அப்பீல் கொண்டு போகிறாங்க, ஒரு அட்வொகேட் கொண்டு போகிறாரு ஹைகோர்ட்டில். பட் ஹைகோர்ட்டில் என்ன தீர்ப்பு வருதுன்னா, இந்த மாதிரி வந்து அப்பீல் ஆகி வந்த இன்டிஜென்ட் பர்சன் சொல்லும்போது ஆல்ரெடி இவங்களுக்கான காம்பன்சேஷன் வந்து அவார்ட் செய்யப்பட்டிருக்கு. அப்போ அந்த அவார்டை இவங்களுக்கு வந்ததுனால இவங்க இன்டிஜென்ட் பர்சன் கிடையாது, இவங்களுக்கு இதற்கான சலுகையை தர முடியாது, மேலும் இந்த வழக்கை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் அந்த வழக்கை டிஸ்மிஸ் பண்ணாமல் அந்த வழக்கை வந்து ஹைகோர்ட் வந்து ஏற்றுக்கொண்டு இருந்தாங்கன்னா, பிட்டிஷன் அலோவாகி இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பாக மேல்முறையீடு அந்த வழக்கை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும். பட் இந்த விஷயம் என்ன நடந்ததுன்னா, இவங்களுக்கு அந்த வழக்கை ஏற்றுக்கொள்ளப்படலை, டிஸ்மிஸ் செய்யப்படுறாங்க.
இதை பார்த்து அந்த அட்வொகேட் என்ன பண்ணுறாரு, நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கிளைண்ட் கிட்ட சொல்கிறாரு. பட் அவங்க கிட்ட பணம் இல்லை. பட் ஈவன் தோ இதை வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கான்ஃபிடென்ட்டாக அந்த வழக்கை வந்து அவர் சுப்ரீம் கோர்ட் கொண்டு போகிறாரு. இப்போ இந்த வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் எடுத்து அனலைஸ் பண்ணுறாங்க. அவங்க அனலைஸ் பண்ணிவிட்டு என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தாராளமாக நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து ஏற்றுக்கொள்ளணும், ஹைகோர்ட்டுக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்சன் இழப்பீடு தொகை அவார்ட் செய்யப்பட்டிருந்தாலும் அந்த பணத்தை அவங்க இன்னும் பெற்றுக்கொள்ளலை. ஏன்னா ஒரு வழக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் 30 டேஸ்க்குள்ளே அப்பீல் போவீங்க. அந்த அப்பீல் காலகட்டத்துக்குள்ளே இந்த இழப்பீடு பணம் வந்து அவங்களுக்கு கிடைக்கல. மேலும் அந்த பணத்தை அவங்க வாங்க விரும்பாமல் மேலும் வந்து அதிகப்படியான பணம் வேணும்னு சொல்லி தான் கோர்ட்டுக்கே அப்பீலுக்கு வராங்க. ஸோ அவங்க அவார்ட் பண்ண பணத்தை வாங்காததுனால ஸ்டில் அவங்க இன்டிஜென்ட் பர்சன் தான். அவங்களுக்கு வந்து புவர் பர்சனாக இருக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து ஊர்ஜிகப்படுத்தப்பட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு அனலைஸ் பண்ணி அதற்கான காம்பன்சேஷன், இன்கேஸ் அவங்க அதுக்கு தகுதியான நபராக இருந்தால் ஹையர் காம்பன்சேஷன் வழங்கணும்னு சொல்லி க்ளோஸ் பண்ணுறாங்க. அதுக்கான ஜட்ஜ்மெண்ட். இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பணமே இல்லாமல் ஒரு நபர் வந்து ஒரு காம்பன்சேஷன் அவார்டு ஆகியிருந்தாலும் அந்த அவார்டை பெற்றுக்கொள்ளாமல் நீங்கள் வந்து ஸ்டில் இன்டிஜென்ட் பர்சனாகவே வழக்கை வந்து மேல்முறையீடு செய்ய போகிறீங்க அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்கும்போது உங்களுக்கு இன்டிஜென்ட் பர்சனுக்காக தகுதி சான்று வந்து பெற்று அதன் மூலியமாக வழக்கு நடத்த முடியுமான்னு கேட்டால் நடத்த முடியும்னு சொல்லி தான் இந்த தீர்ப்பில் வந்து ஹைகோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்று, நீங்கள் காம்பன்சேஷன் அவார்ட் பண்ண நீங்கள் வந்து பணம் இல்லாத நபர்கள், ஏழையாக இருக்கக்கூடிய நபர்கள் நீதிமன்றத்தில் அந்த வழக்கை வந்து மேல்முறையீடு செய்யணும். என்கிட்ட பணம் இல்லை, நீதிமன்றம் இந்த வழக்கை எனக்கு எடுத்து செய்யறதுக்கு அனுமதி கொடுப்பாங்களான்னு கேட்டால் இந்த வழக்கு அதற்கான சான்று. ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக முறையீடு செய்யலாம். செகண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்க இழப்பீடு தொகை வந்து கம்மியாக இருக்குது, அதை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணி கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் வந்து முடியும். ஸோ நான் இந்த வழக்கில் வந்து அதற்காக தான் வந்து போகிறாங்க. அண்ட் then வந்து இது வந்து ஜென்ரலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜென்ரல் வழக்கு தான். ஒரு கேஸை வந்திருக்க ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு அது சரி இல்லை அப்படின்னு தோணும்போது அதற்கான ஜஸ்டிஃபிகேஷன் நீங்கள் மேல்முறையீடு பண்ணுறதுக்கு தெரியுது, உங்களால் கொடுக்க முடியும்னு சொன்னால் தாராளமாக மேல்முறையீடு பண்ணலாம். பட் இந்த அகெயின் அதற்கான ஆன்சர் இது கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்டிங்கன்னா ஆஃப்டர் the judgement தான் அதை வந்து சொல்ல முடியும். பட் the வே நீங்கள் ப்ரொசீஜர் பண்ண முடியுமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வேறு எதெல்லாம் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.